Hi, welcome to Nivi Lifestyle. இந்த வீடியோ எடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஹிந்தி எக்ஸாம் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. அண்ட் இனிமே வந்து கண்டினியூவாக வீடியோ வரும். ஏன்னா நாளைக்கு வந்து என்னோடய ஹிந்தி எக்ஸாம்ஸு. ஸோ 6 month தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே நாளைக்கு தான் நாங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ரிவைஸ் ஃபுல்லாக வந்து இருக்கும் கிளாஸில். இன்றைக்கி ரிவைஸ் முடிஞ்சு நாளைக்கு 2 எக்ஸாம், சண்டே ஒரு எக்ஸாம். இந்த வீடியோவில் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி என்னோட எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் அண்டு என்னோட 2 days exam journey வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் எந்த சென்டர் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து. இப்போ டைம் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஹிந்தி கிளாஸ் போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 9 to 4 வரைக்கும் வந்து இந்த கிளாஸ் வந்து போகும்.
மொத்தம் எனக்கு 3 எக்ஸாம்ஸ் இருக்குது. 3 எக்ஸாமோட பேப்பரையும் ரிவைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கே நான் டயர்ட் ஆகிட்டேன். 4 o'clock தான் வந்து முடிஞ்சிச்சு. வரப்போ ரொம்ப டயர்டாக இருந்தேன்னு எங்கள் அப்பா எனக்காக ஐஸ்கிரீம்லாம் வாங்கி பூஸ்டப் பண்ணிவிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் படிச்சுட்டு அதை நான் வீடியோலாம் எடுக்கல. அப்புறம் நெக்ஸ்ட் டே 4:30க்கே வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நான் வந்து நைட்டும் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஃபுல்லாக படிச்சுட்டே இருந்ததுனால நான் எனக்கு மைண்ட் ஃபுல்லாக அதுலேயே போயிடுச்சு. அதனால லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். 4:30 to 7:30 வரையுமே நான் படிச்சுட்டு இருந்தேன். 7:30 வந்ததுக்கப்புறம் ஓகே இதுக்கப்புறம் ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கு பேகு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸு கைடு எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அண்ட் பேக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் அங்கே போய் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறதுக்காக புக்ஸு அப்புறம் பென்னு வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து ரெடியாக பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டு நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். பேக் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்ப வேண்டியது.
மார்னிங்
பிரேக்ஃபாஸ்ட்க்கு சப்பாத்தி அப்புறம் குருமா வந்து சாப்பிட்டுட்டு நானும் ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். 10 o'clock வந்து எக்ஸாமு. ஸோ அங்கே 9 o'clock இருக்கிறதா பிளான் வச்சுருந்தேன். 8:30 கிளம்பி 9 o'clock வந்து அங்கே போயிட்டோம். இந்த இடத்த நான் எதுக்காக வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரீட் வழியாக தான் என் ஸ்கூலுக்கு வந்து நான் எப்போவுமே போவேன். என் ஸ்கூலுக்கு போகிறதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து அப்பயும் இதே மாதிரியே இதே டைமில் தான் போவேன். சீக்கிரமாக நான் ஆட்டோவில் தான் ஸ்கூலுக்கு போவேன்றதுனால சீக்கிரமாகவே போயிடுவேன். ஒரு 8 o'clockலாம் நான் ஸ்கூலில் இருப்பேன். இதுதான் என்னோடய ஸ்கூலு. அண்டு இது ஸ்கூலை தாண்டி தான் வந்து இப்போ நான் எழுத போகிற எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நான் போனது கிடையாது. எக்ஸாம் அப்போது மட்டும்தான் இந்த பக்கம்லாம் போயிருக்கேன். இதுதான் வந்து என்னோடய exam centre, Little Scholar matric higher secondary school. Maximum Hindi எக்ஸாமுக்கு வந்து லிட்டில் ஸ்காலர் தான் வந்து சென்டராக போடுவாங்க. போனோடனே என்ன நம்பர் எந்த ஹால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஹாலுக்கு போயிட வேண்டியதான்.
மேலேருந்து இது என்னோடய ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் வந்து என்னோடய ஹால் வந்து இருந்துச்சு. மேலேருந்து லைட்டாக வீடியோ எடுத்தேன். சிலம்பம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க குட்டி பசங்கள்லாம், அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய எக்ஸாம் ஹாலு. பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அலௌட் தான். அதுவும் குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அது அலௌடு. 9:30 வரைக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. கேண்டிடேட் மட்டும் தான் உள்ளே இருக்கணும். கொஞ்ச நேரம் டைம் இருந்ததுனால நானும் ரிவைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 9:50க்கே ப்ராப்பராக எக்ஸாம் ஹாலில் வந்து அரேஞ்ச் ஆகிடணும். நம்ம யூஸ் பண்ணுற பென்னு, பேடு, ஹால் டிக்கெட் இதை தவிர எதுவுமே கையில் வச்சுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பேப்பர் எக்ஸாம் வந்து 10 to 1 finish ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் பேப்பர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 1 hour வந்து அந்த பிரேக் மாதிரி இருக்கும். 2 o'clock வந்து செகண்ட் பேப்பர் ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம ஒரு 10 மினிட்ஸில் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அண்ட் அகெயின் வந்து செகண்ட் பேப்பர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து 2 o'clock to 5 o'clock வந்து ஃபினிஷ் ஆகும். 5 o'clock exam முடிஞ்சோடனே பேரண்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். எங்கள் அப்பா வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அண்ட் ரெண்டு எக்ஸாமே வந்து ஈஸியாக இருந்துச்சு அண்ட் சூப்பராக வந்து பண்ணியிருக்கேன். எக்ஸாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து எந்த வீடியோவுமே பெருசாக எடுக்கலை. டயர்டாக இருந்துன்னு சொல்லிட்டு தூங்கி எந்திரிச்சு அப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். தேர்ட் பேப்பரோட பேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா 50 மார்க்ஸுக்கு வந்து ஹிந்தி, 50 மார்க்ஸுக்கு வந்து தமிழ் வந்து இருக்கும். அண்டு மார்னிங் எந்திரிச்சு படித்ததெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அண்ட் சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்புமா அப்புறம் ஒரு கொஞ்சம் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு ரெடியாகி கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. 8:50க்கு நான் சென்டருக்கே போயிட்டேன். நான் ஒரு 8:20க்கே நான் கிளம்பியாச்சு. போகிற வழியில் இருக்கிற ஒரு சில முக்கியமான பிளேசஸ் அண்ட் யூஸ்ஃபுல்லான பிளேசஸ் மட்டும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பா சஜஸ்ட் பண்ணாங்க, இதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RMS colony கிட்டே இருக்கிற உழவர் சந்தை. இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸு, மேக்ஸிமம் இங்கே ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். அண்டு ப்ரைஸ் வந்து நமக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம் அதே RMS colony ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் தான் வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ண போகிறேன். தஞ்சாவூர்லேயே வந்து கொஞ்சம் பெஸ்ட்டான லெக் நர்வ்ஸ்க்கு வந்து பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் மாரிமுத்துன்றவங்க ரொம்பவே சூப்பராக பார்ப்பாங்க. இது எங்கள் அப்பாவோட சஜஷன். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம மறுபடியும் வந்து சென்டருக்கு வந்தாச்சு. அண்ட் ஹால் அதே ஹாலா அப்படின்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. அதே ஹால் தான் இருக்குது. இப்போ நான் வந்து கிளாஸ்க்கு போயிட்டுருக்கேன். அண்ட் ஏர்லியராக வந்ததுனால என் கிளாஸில் யாருமே வரல, நான் மட்டும் தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் நான் உட்காந்து ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் உட்காந்து அமைதியாக. நேரில் பார்க்குற நிறைய பேர் என்கிட்ட ஏன் வீடியோ போடல, வீடியோ போடுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க. கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ எல்லாமே கரெக்டாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வரப்போகுது. என்ன வீடியோவாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து தேர்டு பேப்பர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு. அதனால் இப்படி போட்டிருக்கேன். தேர்ட் பேப்பர் எக்ஸாம் முடிஞ்சு பார்க்கலாம்.
எக்ஸாம் முடிஞ்சு நாங்கள் வெளில வந்தாச்சு. வெளில வந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. எங்கள் அப்பாவும் வந்துட்டாங்க. அண்ட் 1 o'clock exam முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பேப்பர் மார்னிங் மட்டும்தான் அப்படின்றதுனால எக்ஸாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அண்டு வரப்போ உங்கள்கிட்ட என்ன காட்டணும்னு நினச்சேன்னா, இது என்னன்னு தெரியுதா? இது வந்து பெரிய வீடியோ, அவ்வளோதான்.
இந்த
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே என்னை ரொம்ப பூஸ்டப் பண்ணும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. Thanks for வாட்சிங். பாய்.